கிறிஸ்தவராக இருப்பதற்கு பரிபூரணமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது எனக்கு மட்டும் தெரியாததா? ந. உண்மையாகவே பல கட்டுக்கதைகள் உள்ளன. எட்டு. சிலவற்றை உடைப்போம், இல்லையா? கட்டுக்கதை எண் ஒன்று. கிறிஸ்தவர்கள் எப்போதும் பரிபூரணமாக இருக்க வேண்டும். ந. செய்தி ஃபிளாஷ், யாரும் பரிபூரணமாக இல்லை. நீங்கள் அல்ல, நான் அல்ல. தேவாலயத்தில் பிஸ்கட் சுடும் உங்கள் மிகவும் இனிமையான பாட்டி கூட இல்லை. கடவுள் நம்மை நேசிக்கிறார், குறைபாடுகள் மற்றும் அனைத்தையும். இரண்டாவது கட்டுக்கதை, நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் நீங்கள் எந்த வேடிக்கையையும் கொண்டிருக்க முடியாது. இந்த வதந்தியை யார் தொடங்கினர்? என்னை நம்புங்கள், இயேசுவை பின்பற்றுவது ஒரு சலிப்பான வாழ்க்கைக்கான டிக்கெட் அல்ல. மகிழ்ச்சி, சிரிப்பு, ஆம், நல்ல இசை கூட இருக்கிறது. மூன்றாவது கட்டுக்கதை, கிறிஸ்தவர்கள் ஒருபோதும் சந்தேகிக்கவோ அல்லது கேள்விகள் கேட்கவோ கூடாது. இல்லை, பைபிள் கூட தங்கள் நம்பிக்கையை சந்தேகித்த, கேள்வி கேட்ட மற்றும் போராடிய மக்களால் நிறைந்துள்ளது. கேள்விகள் உண்மையில் உங்களை கடவுளிடம் நெருங்கி வரச் செய்யும். நான்காவது கட்டுக்கதை, நீங்கள் ஒரு உண்மையான கிறிஸ்தவராக இருந்தால் நீங்கள் ஒருபோதும் போராட மாட்டீர்கள். பாருங்கள், வாழ்க்கை அனைவருக்கும் கடினமானது. நம்பிக்கை பிரச்சனைகளை அழிக்காது, அது அவற்றை எதிர்கொள்ள நமக்கு உதவுகிறது. உண்மையான பேச்சு. போனஸ் கட்டுக்கதை, கடவுள் அதை சரியாக புரிந்து கொள்பவர்களை மட்டுமே நேசிக்கிறார். ஸ்பாய்லர் எச்சரிக்கை, கடவுளின் அன்பு சரியான நடத்தைக்கான பரிசு அல்ல. இது ஒரு பரிசு. திருப்பி அனுப்புதல் இல்லை, பரிமாற்றங்கள் இல்லை, ரசீதுகள் தேவையில்லை. எனவே அடுத்த முறை நீங்கள் இந்த கட்டுக்கதைகளை கேட்கும்போது நினைவில் கொள்ளுங்கள், நம்பிக்கை என்பது ஒரு உறவை பற்றியது, ஒரு விதி புத்தகம் அல்ல. மேலும் உங்களுக்கு நினைவூட்டல் தேவைப்பட்டால் மீண்டும் கிளிக் செய்ய.